Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக இப்போ ரீசெண்டாக Esevai ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வாங்கி வச்சுட்டு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளுக்கும், இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்து e sevai maiyam ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது, அந்த பிஸ்னஸை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா Esevai அப்படிங்கிற இந்த ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனால நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்க போகிறீங்க. அது மூலியமாக உங்களுக்கு எவ்வளோ வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஒரு சர்டிஃபிகேட் வந்து 60 ருபீஸு, அதில் நம்மளுக்கு எவ்வளோ வந்து கிடைக்கும், அது 60 ருபீஸ் மட்டும் தான் நம்ம கஸ்டமர் கிட்ட வாங்கணுமா இல்லை எக்ஸ்ட்ரா வாங்கலாமா, எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு வந்து இன்னுமே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து புரியாமல் இருக்குது. இதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கேட்குறீங்க. இப்போது இந்த Esevai பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு Esevai ஆப்ரேட்டர்களுக்கு எவ்வளோ கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும், நீங்கள் எவ்வளோ ஒரு கஸ்டமருக்கு வந்து வாங்கணும் அப்படிங்கிற A to Z எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக ஒரு என்டர்பிரனராக உள்ள வரீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பி டு welcome. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Esevai சம்மந்தமான ப்ராஃபிட் ஐடியா பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி Esevai ஆப்ரேட்டர் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்புமே ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். Online Service Discussion Group னு சொல்லிட்டு ஒரு Telegram குரூப் வந்து ரன் பண்ணிட்டு வரோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 470 770க்கு மேற்பட்ட பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு என்டர்பிரனர், இப்போ ரீசெண்டாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவங்க, ஏற்கனவே பிஸ்னஸ் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து இருக்கிறாங்க, எக்ஸ்பர்ட்டுமே இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸு, Browsing Center வச்சிருக்கவங்களுக்கு, இந்த Xerox Shop, Net Centre வச்சிருக்கவங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் தேவைப்படுது, என்னுடைய ஷாப் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். என்ன டிஸ்கஷன் இருந்தாலும் இந்த ஒரு குரூப்பில் நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறோம் முடியும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஃப்ரீ தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது. ஓகே, இப்போ வாங்க டேரெக்டாக டாபிக் போகலாம். ஓகே, எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து Esevai ஐடி வாங்கி வச்சுருக்கோம். இப்போ எல்லாருக்குமே வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து 50,000க்கு மேற்பட்ட Esevai மையங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் தமிழ்நாடு அரசாங்கத்தோடைய ஒரு நோக்கமாக வந்து இருக்குது, ஐடி டிபார்ட்மெண்ட்டோடைய நோக்கமாக இருக்குது. இந்த TNEGA என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு இ-கவர்னன்ஸ் ஏஜென்சி அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே எளிதில் வந்து எல்லா சேவையும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து 50,000க்கு மேற்பட்ட Esevai தனியார் துறை Esevai மையத்தை வந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து e Sevai ID வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கான ஐடி வந்து வாங்கிக்கிற முடியும். இந்த மந்த் ஐடி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக் தான் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து சும்மா வந்து இருக்க வேண்டாம். இ சேவைனா என்ன, இ சேவையிலேருந்து என்னென்ன சர்வீஸ் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா இவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறதும் கொஞ்சம் லேட் ஆகும். ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து ப்ரொவைட் பண்ணலை, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ள போகலாம். ஆக்சுவலாக வந்து இ சேவையில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 60 ருபீஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு. இந்த சேட் தான் நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து தமிழ்நாடு மின் ஆளுமையோட அஃபீஷியலாக அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சேட்டு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷாப்பில் வந்து ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் இண்டோருக்குள்ளேயும் ஒட்டிக்கலாம், இல்லை வெளியில் உங்ககிட்ட வந்து இடம் இருக்குது அப்படின்னா ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு கூட வச்சு நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ரீசார்ஜ் வந்து பண்ண வராங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கு வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ஷாப்லேயும் ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சார்ட்டை அவங்க பார்த்தே தெரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்களாக வாலண்டியராக போயிட்டு அவங்ககிட்ட இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், இப்போ அப்படியே ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது காய்கறி காய்கறி இது கூவிட்டே போவாங்க, அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே சொல்லணுங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு போர்டு வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வரும்போது அவங்களுக்கு தேவையான விஷயத்தை இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த போர்டு வந்து நம்ம வந்து வைக்கிறோம், சரிங்களா? அப்படிங்கிறதுனால எக்ஸாம்பிளுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கட்டணமாக வந்து வச்சிருக்காங்க. அதிகபட்சமாகவே வந்து சர்டிஃபிகேட் மட்டும் தான் போட வந்து வருவாங்க, சரிங்களா? நம்ம சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ண வருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி திருமண உதவி திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண வருவாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுவோம் நம்ம மக்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 60 ரூபாய்க்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட சார்ஜ் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். கஸ்டமருக்கு வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணி ரெசிப்ட் வந்து கஸ்டமர் கையில் கொடுத்துட்டீங்க. அந்த ரெசிப்ட்லேயே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு மின்னாளுமை இந்த முகமையில் வந்து e சேவை மைய கட்டணமாக 60 ரூபாய் மட்டும் வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு தமிழ்லேயே வந்து கொடுத்துருவாங்க. அந்த ரெசிப்ட்லேயும் கொடுத்துருவாங்க. கஸ்டமருடைய கேனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்குமே வந்து ஒரு மெசேஜ் வந்து போயிடும். இந்த மாதிரி 60 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கு ஏதாச்சும் வந்து சம் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் வந்து ஹெல்ப்லைன் டெஸ்க்கை வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கீழே வந்து மெசேஜ் வந்து போயிடும், சரிங்களா? அப்படிங்கிறதுனால 60 ருபீஸ் மட்டும்தான் வந்து சார்ஜ் பண்ணணும். அந்த 60 ருபீஸ் வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம e Sevai வாலெட்லேருந்து எடுப்பாங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து 12 ரூபாய் நம்மளுக்கு வந்து எடுக்கிறாங்க, சரிங்களா? அப்போது 60 ரூபாயில் 12 ரூபாய் கட் ஆயிடுச்சு அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்குது? 48 ரூபாய். ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு 48 ரூபாய் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக உங்களுடைய கையில் வந்து கிடைக்கும். அந்த 48 ரூபாய் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் வச்சுக்கலாம். 48 ரூபாங்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் தான், ஒரு சர்டிஃபிகேட்டுக்கான ப்ராஃபிட். பட் வந்து ஃப்ரான்சைஸ் ஐடி அதாவது டேரெக்டாக வந்து சிட்டிசன் போர்ட்டலில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 60 ரூபாய் முழு தொகையுமே கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து கட்டி தான் ஆகணும். அதில் 12 ரூபாய் நம்ம வந்து கட்ட முடியாது, சரிங்களா? 60 ரூபாய் அப்படிங்கிற கட்டணத்தை கவர்மெண்ட்டுக்கு நம்ம டேரெக்டாக ஆன்லைன் மூலியமாக கட்டிடணும். பட் இந்த ஃப்ரான்சைஸ் ஐடி வச்சு இ சேவை மையம் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் 12 ரூபாங்கிறது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம கட்டணும். மீதி இருக்கக்கூடிய 48 ரூபாயை நம்ம வந்து வச்சுக்கலாம். இதுதான் ஒரு சர்டிஃபிகேட்டான ப்ராஃபிட். ஓகே, முன்னாடி எல்லாமே வந்து இடிஎம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து முன்னாடிலாம் வந்து டார்கெட் சொல்லுவாங்க, ஒரு மந்த்துக்கு நீங்கள் வந்து ஒரு 100 சர்டிஃபிகேட்டாவது போட பாருங்க. 100 சர்டிஃபிகேட் நம்ம போடும்போது நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது Esevai ஐடி ஃப்ரான்சைஸ் ஐடியை மட்டுமே வச்சு நீங்கள் 4800 ரூபா சம்திங் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது நீங்கள் அதர் சர்வீஸ்லாம் கிடையாது, வெளியில் ஓப்பன் போர்ட்டலில் நீங்கள் வந்து பண்ண போகிற சர்வீஸை தவிர்த்துட்டு Esevai ஐடி மூலியமாக மட்டுமே நீங்கள் 4800 ரூபா ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் ஆவரேஜ் சொல்கிறேன். பட் யாருனாலையுமே நீங்கள் என்ன தான் மெட்ரோ சிட்டி, என்ன தான் ஒரு வில்லேஜ் சிட்டி எதாவே இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 100 சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போட முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன் என்ன காரணத்தினால இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த இடத்துல இப்போ நிறையா புது என்டர்பிரனர்ஸ், புதுசாக Esevai பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்திருக்கீங்க. நான் இந்த இடத்துல உங்களை வந்து ஒரு டிமோட்டிவேட் பண்ண விரும்பலை, சரிங்களா? ஒரு விஷயம் இருக்குது, ஏன்னா ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டோம்னாலே ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ரெண்டுமே நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு போனால் தான் அந்த பிஸ்னஸை நம்ம வந்து கரெக்டான வழிகளை நான் வந்து கொண்டு போக முடியும். எனக்கு லாபம் மட்டுமே வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ண முடியாது. அது இந்த இடத்துல ஆணித்தரமாக உங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு வந்து 100 சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து போடவே முடியாது. ஏன்னா இப்போ வந்து ரைட்டில் போயிட்டு இருக்கீங்க பைக்கில், இந்த சைடில் வந்து ஒரு மொக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ மளிகை கடையோ இருக்குது அப்படின்னா லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தாலும் ஒரு மளிகை கடை இருக்கும். அதே மாதிரி e sevai maiyam அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த ரைட்டில் போயிருந்தீங்கனாலும் ஒரு e sevai maiyam இருக்குது, லெஃப்ட்டில் போனீங்கனாலும் ஒரு e sevai maiyam இருக்குது, ஸ்ட்ரைட் ரோட்டில் போனீங்கனாலும் ஒரு e sevai maiyam இருக்குது. அதே மாதிரி தான் வந்து கொண்டு வந்துட்டாங்க. மொக்குக்கு மொக்கு ரைட் சைடு திரும்பினாலும் லெஃப்ட் சைடு திரும்பினாலும் e sevai maiyam போர்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறதுனால கஸ்டமர் வந்து அவங்க நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இடத்துல தான் பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால உங்கள் கடைக்கே தான் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கிளைம், அதாவது இன்க்ரீஸ் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். பட் வந்து 100 சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி கிடையாது. டார்கெட் ஏதாச்சும் கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க புதுசாக வந்திருக்கவங்க. டார்கெட் பேஸ் பண்ணிலாம் இங்கே வந்து கிடையவே கிடையாதுங்க. ஆனால் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு 100 சர்டிஃபிகேட் போட பாருங்க, ஒரு 50 சர்டிஃபிகேட் போடுங்க, உங்களுக்கு எவ்வளோ சர்டிஃபிகேட் வருதோ அதை மட்டும் நீங்கள் வந்து போட்டாலே போதும். நீங்கள் நிறைய ஆன்லைனில் வந்து சர்வீஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். இப்போ நம்மளாம் எப்படி குரூப்பில் வந்து நம்மளுடைய ஓல்டு குரூப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ தமிழ் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னையிலேருந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுடைய அப்ளிகேட்டோடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ரேஷன் கார்டு, அவங்க ஃபாதர் இல்லைனா மதரோடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதை மட்டும் அவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்களே போதும், எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்களுமே ஆன்லைன் சர்வீஸ் பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். இந்த இடத்துல உங்கள் மாவட்டத்திலேயே, உங்கள் தாலுகாலேயே, உங்கள் வில்லேஜ் பஞ்சாயத்துலேயே இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கிறது ரொம்பவும் கஷ்டம், சரிங்களா? அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு Esevai சம்மந்தமாக என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே அந்த குரூப்பில் வந்து கலந்து தான் இருக்கிறோம். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் அந்த இடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். Esevaiக்கு உண்டான ஃப்ளெக்ஸு, பேனர்ஸு, அட்வர்டைஸ்மெண்ட்ஸு, புது புது ஐடியாஸு, நம்மளுடைய ப்ராஃபிட் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாமே நம்ம வந்து இந்த குரூப்பில் வந்து பேசிகிட்டு இருப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஃபர்தராக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரிலேட்டடாக தனியாக இண்டிவிஜுவலாகவே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you, all the best, God bless you.